இந்த மாதிரி காலம் இல்ல தொட்டியில் இந்த மாதிரி போடுறது ரொம்ப வருத்தமாக இருக்கு ஒரு தேவையில்லைன்னு சொல்லி யாருக்கும் தெரியாத இடத்துல போட வேண்டாம் பார்த்ததுலேருந்து என்ன என்ன தூங்க முடியல சாப்பிட முடியல நானும் இவ்வளோ வணக்கம் நான் யுவராணி நம்ம ஒரு லேடிஸ் ஹாஸ்டல் ரன் பண்ணிட்டு இருக்கோம் அந்த ஹாஸ்டல் பக்கத்துல ஒரு காவா இருக்கு காவாலியாக அங்கே குப்பை போடுற இடமும் பக்கத்துலேயே இருக்குது ரெண்டு நாளாக ஒரு பூனை கத்துற சத்தம் கேட்குதுன்னு சொல்லி எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க நேற்று நான் போனேன் அதை போய் பார்த்தா பூனை இல்லை உள்ளே போய் பார்த்தா அதுக்கப்புறம்தான் தெரிஞ்சு கால்வாய்க்குள்ளே பூனை இல்லை குழந்த இருந்ததுன்னு அந்த குழந்தை ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக எறும்பு பிளட்டு ரத்தம் சொட்ட சொட்ட அப்படியே இருந்தது தொப்புள் கொடி முதற்கொண்டு எறும்பு தான் இருந்தது அந்த சமயத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல திடீர்னு என் கணவர் வந்து அந்த கிளாஸ் எல்லாம் உடைச்சிட்டு அப்படியே அள்ளிட்டாரு அள்ளி கொடுக்கும்போது ரத்தம் அப்படியே சொல்லிட்டே இருந்துச்சு நான் எந்த எதுவுமே ஃபீல் பண்ணாம அதை ஃபர்ஸ்ட் பாப்பாவை நம்ம காப்பாத்திடுவோம்ட்டு பாப்பாவை எடுத்துட்டு போய் பூந்தமல்லி ஹாஸ்பிட்டல்ல முதல் உதவி கொடுத்தோம் கொடுத்துட்டு நம்ம பூந்தமல்லி ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு மேற்சிகிச்சைக்காக நம்ம எக்மூர் ஹாஸ்பிட்டல்ல பாப்பாவை இப்போ வச்சிருக்கோம் பாப்பா வந்து ரெண்டு நாளா பிறந்ததுல இருந்து பால் எதுவுமே இல்லாத கத்திட்டே இருந்ததுனால ரொம்ப வீக்கா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த முயற்சி கிடைச்சிக்க அனுமதி வச்சிருக்காங்க இப்ப ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு ஒரு பதினஞ்சு நாள் இங்கு பெட்டர்ல வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க இப்ப பாப்பா நல்லா இருக்கு ஒண்ணு எழுநூத்தம்பது வெயிட் இருக்காங்க இவங்க அவங்க ரொம்ப ரெண்டு நாளா போராடி கால்வாயிலேயே இருந்து பெருச்சாலி மத்தியில இருந்தாலும் உயிர் பிழைச்சி வந்ததுனால அவங்களுக்கு அதிர்ஷனல் லட்சுமி பேர் வச்சிருக்கோம் அங்க ஃபார்ம்லியா தான் நம்ம கொஞ்சம் இந்த ஃபுல்லா எறும்பு கடிச்சதுனால அவங்களுக்கு மேல ஃபுல்லா அந்த பிறந்த குழந்தை இல்லையா மேல ஃபுல்லா வீங்கி கண்ணெல்லாம் வீங்கி அந்த மாதிரி இருக்கு இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கேன் நான் வந்து இவங்களோட கணவர் என்னன்னா ஒரு ரொம்ப ஃபீலா இருக்கிறது என்னன்னா நம்மளுடைய தமிழக அரசு ரொம்ப வருஷமாவே வந்து இந்த மாதிரியான குழந்தைங்களுக்கு நிறைய ஸ்கீம்ஸ் வச்சிருக்காங்க அவங்கள்ட்ட கொடுத்தா அரசாங்கமே பார்த்துக்கும் இந்த மாதிரி காலை இல்லை தொட்டியில் இந்த மாதிரி போடுறது ரொம்ப வருத்தமா இருக்கு யாரும் இந்த மாதிரி செய்யாதீங்க உங்களால இது தேவையில்லை அப்படின்னா தமிழக அரசு கிட்ட கொடுங்க அவங்க நிறைய மாதிரியான திட்டங்கள் தொட்டில் குழந்தை திட்டம் நிறைய சைல்டு ஹாஸ்பிட்டல்லு அது வளர்த்து அவங்களே ஆளாக்குறாங்க செய்து

பிறந்து சில மணி நேரங்களே ஆன குழந்தை கால்வாயில் வீசிய அந்த மர்ம நபர்கள் குழந்தையை மீட்ட தம்பதிகள் அதை மருத்துவமனையில் பத்திரமாக சேர்த்தனர் இது போன்ற செயல்களை யாரும் செய்யாதீர்கள் உங்களால் வளர்க்க முடியவில்லை என்றால் உரிய காப்பகத்தில் சேர்த்து விடுங்கள் என அந்த தம்பதிகள் கண்ணீரோடு கூறினர்